கான்யூனுஸ் கிழக்கு பிரதேசத்திலே கல்யாண விருந்தை ஆரம்பித்த பலஸ்தீனிய போராளிகள். கொத்து கொத்தாக செத்து மடிவதற்காகவே காசாவிற்குள் ஊடுருவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் Baliyadugal. இரண்டு இஸ்ரேலிய பணைய கைதிகளை மீட்டுச் செல்வதற்காக வருகை தந்த சிறப்பு படையினரும் அவர்களுக்கு வழங்கப்பட்ட சிறப்பான தரமான விருந்துகளும். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் வான்வழி தாக்குதல்களை நிறுத்துவதற்கான எந்தவிதமான திட்டமும் இல்லாமலேயா ஹமாஸ் தரப்பினர் இந்த யுத்தத்தினை ஆரம்பித்துள்ளார்கள். கொல்லப்பட்ட இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களுடைய மொத்த எண்ணிக்கை தொடர்பாகவும் கைகளையும் கால்களையும் இழந்து ஊனமுற்றவர்களாக மாறியிருக்கக்கூடிய பயங்கரவாத சிப்பாய்களுடைய மொத்த எண்ணிக்கை தொடர்பாகவும் வெளியாகி இருக்கக்கூடிய சில முக்கியமான அறிக்கைகள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத கோழை இராணுவத்திலே கொல்லப்பட்ட இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் தொடர்பாகவும் கைகளையும் கால்களையும் இழந்து ஊனமுற்றவர்களாக மாறியிருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் தொடர்பாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இனப்படுகொலை பயங்கரவாத முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் அவிக்டோர் லிபர்மன் சில கருத்துக்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்களிடம் குறிப்பிட்டிருந்தார். கடந்த பத்து மாதங்களாக காசாவின் யுத்த களத்தில் இஸ்ரேலிய இராணுவம் மிகப்பெரிய இழப்புகளை சந்தித்துள்ளது. யாருமே எதிர்பார்த்திராத இழப்புகளை இஸ்ரேலிய இராணுவம் சந்தித்துள்ளது. மேலும் இந்த இழப்புகள் வரலாற்றிலே மிகப்பெரிய இழப்புகளாகவும் கருதப்படுகின்றது. அதே நேரம் இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய உண்மையான இழப்புகள் தணிக்கை செய்யப்படுகின்றன. நெட்டன்யாகுவின் தோல்வியை மறைப்பதற்காகவும் நெட்டன்யாகுவினுடைய முட்டாள்தனமான முடிவுகளை மறைப்பதற்காகவும் இவை தொடர்பான தகவல்கள் அனைத்தும் தணிக்கை செய்யப்படுகின்றன. அத்தோடு காசாவின் யுத்த களத்திலே கிட்டத்தட்ட மூன்று படைப்பிரிவுகளுக்கும் அதிகமான சிப்பாய்களும் அதிகாரிகளும் காணாமல் போயுள்ளார்கள் என இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் அவிக்டோர் லிபர்மன் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இவருடைய கருத்துக்களை ஆதாரமாக காட்டியும் வைத்தியசாலைகளிலிருந்து கிடைக்கப்பெற்ற தகவல்களை அடிப்படையாக கொண்டும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் வல்லா ஊடகமானது அறிக்கை ஒன்றினை வெளியிட்டுள்ளது. இந்த அறிக்கை கமைவாக கடந்த பத்து மாதத்திலே பத்தாயிரத்திற்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் முழுமையாக அளிக்கப்பட்டுள்ளார்கள். மேலும் இருபதாயிரத்திற்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் தங்களுடைய கைகளையும் கால்களையும் இழந்து ஊனமுற்றவர்களாக மாறியுள்ளார்கள். மேலும் பதினெட்டாயிரத்திற்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் மனநலம் பாதிக்கப்பட்ட சிப்பாய்களாக மாறிவிட்டார்கள். அத்தோடு இந்த எண்ணிக்கையில் கூலிப்படைகளுடைய எண்ணிக்கை குறிப்பிடப்படவில்லை. கடந்த பத்து மாதத்திற்குள்ளே காசாவின் யுத்த களத்திலே நாற்பதாயிரம் சிப்பாய்களுக்கும் அதிகமான கூலிப்படையினர் களமிறக்கப்பட்டுள்ளார்கள். இவர்களில் அதிகமானோருக்கு தற்போது என்ன நடந்தது என்பது யாருக்குமே தெரியாது. கூலிப்படைகளிலே கொல்லப்பட்ட சிப்பாய்களுடைய எண்ணிக்கை தொடர்பாகவும் பாதிக்கப்பட்ட சிப்பாய்களுடைய எண்ணிக்கை தொடர்பாகவும் எந்தவிதமான தகவல்களும் வெளியிடப்படவில்லை. அது மட்டுமல்லாமல் காசாவில் இருக்கக்கூடிய பத்தாயிரத்திற்கும் அதிகமான சிப்பாய்கள் விருப்பமில்லாமல் யுத்த களத்திலே களமிறக்கப்பட்டிருப்பதாகவும் குறித்த ஊடகமானது சுட்டிக்காட்டியுள்ளது. அத்தோடு கொல்லப்பட்ட இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களுடைய மொத்த எண்ணிக்கை தொடர்பாக முன்னைய காணொலிகளில் சில விடயங்களை குறிப்பிட்டிருந்தேன். அதாவது ஒரு இராணுவத்திலே மூன்றில் இரண்டு பகுதியை விட சிப்பாய்களுடைய எண்ணிக்கையும் அதிகாரிகளுடைய எண்ணிக்கையும் குறைவடையும் சந்தர்ப்பத்தில் தான் ஆட்சேர்ப்பு நடவடிக்கைகளை ஆரம்பிப்பார்கள். இதற்கு அர்த்தம் குறித்த இராணுவ சிப்பாய்களில் மூன்றில் ஒரு பகுதியினர் முழுமையாக அழிக்கப்பட்டு விட்டார்கள் என்பதே, அல்லது அவர்களால் யுத்த களத்திற்கு மீண்டும் திரும்ப முடியாது என்பதே. எனவே தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் சிப்பாய்களுடைய பற்றாக்குறையினாலும் அதிகாரிகளுடைய பற்றாக்குறையினாலும் ஆட்சேர்ப்பு நடவடிக்கைகளை தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருகின்றது. இதற்கு காரணம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தில் இருக்கக்கூடிய ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களில் மூன்றில் ஒரு பகுதியினரான அறுபதாயிரத்திற்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் அதிகாரிகளும் gaza வின் யுத்த களத்தில் முழுமையாக அழிக்கப்பட்டு விட்டார்கள். அத்தோடு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவம் சிப்பாய்களுடைய பற்றாக்குறையை நிவர்த்தி செய்வதற்காகவும் அதிகாரிகளுடைய பற்றாக்குறையை நிவர்த்தி செய்வதற்காகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பில் இருக்கக்கூடிய ஹரேடி யூதர்களையும் இராணுவத்தில் இணைத்துக் கொள்ள வேண்டும் என முன்மொழிவுகளையும் முன்வைத்து உச்ச நீதிமன்றமும் அதற்கான அனுமதியினை வழங்கியிருந்தது. இதற்கமைவாக தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை இராணுவம் நான்காயிரத்திற்கும் அதிகமான ஹெரேடி யூதர்களுக்கு அழைப்பினை விடுத்துள்ளது. ஆனால் ஹெரேடி யூத மத தலைவர்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய இந்த அழைப்பிதழை முழுமையாக நிராகரிக்குமாறும் யாரும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தில் இணைந்து கொள்ளக்கூடாது என்றும் கட்டளையிட்டுள்ளார்கள். இதனால் தற்போது ஹெரேடி யூதர்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய அழைப்புதலை முழுமையாக நிராகரித்து வருவதாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் ஹயோம் ஊடகமானது செய்திகளை வெளியிட்டுள்ளது. பத்தாயிரத்திற்கும் அதிகமான ஹெரேடி யூதர்களை ஒன்றிணைத்து ஹெரேடி படைப்பிரிவு ஒன்றினை அமைப்பதற்காகவே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் திட்டமிட்டிருந்தது. ஆனால் தற்போது இந்த திட்டத்திற்கு அமைவாக இந்த ஹெரேடி யூதர்களையும் இணைத்துக் கொள்ள முடியாத நிலைமை ஏற்பட்டிருப்பதாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. மேலும் இவ்வாறு ஹெரேடி யூதர்கள் இராணுவத்தில் இணைந்து கொள்ளாவிட்டால் அவர்களுக்கான நன்கொடைகளை முழுமையாக நிறுத்தப் போவதாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பை விட்டே வெளியேறப் போவதாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் அறிவித்துள்ளது. அதே நேரம் தொடர்ச்சியாக ஹெரேடி யூதர்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்கு எதிராக டெல் அவிவ் பிரதேசம் முழுவதும் போராட்டங்களை மேற்கொண்டு வருகின்றார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்க விடயமாகும். எனவே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவத்தினால் அவர்களுடைய சிப்பாய்களுடைய பற்றாக்குறையையும் அதிகாரிகளுடைய பற்றாக்குறையையும் நிவர்த்தி செய்ய முடியாத நிலைமை ஏற்பட்டுள்ளது. அத்தோடு ஒட்டுமொத்தமாக கொல்லப்பட்ட இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களுடைய எண்ணிக்கையினையும் கூலிப்படைகளுடைய எண்ணிக்கையினையும் நாங்கள் எடுத்து நோக்குவோமாக இருந்தால் gaza விலே இனப்படுகொலை செய்யப்பட்ட பலஸ்தீனிய மக்களுடைய எண்ணிக்கைக்கு சமனானதாகவே அமைந்திருக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்க விடயமாகும். இனப்படுகொலை செய்யப்பட்டிருக்கக்கூடிய பலஸ்தீனிய மக்களின் எண்ணிக்கைக்கு அமைவாகவே பலஸ்தீனிய போராளிகளும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய சிப்பாய்களையும் அதிகாரிகளையும் கொத்து கொத்தாக வேட்டையாடியுள்ளார்கள். அடுத்து gaza வின் யுத்தகலம் தொடர்பாக சில சந்தேகங்களும் விமர்சனங்களும் உங்கள் மத்தியில் இருக்கலாம். அத்தோடு இவை தொடர்பாக சில நண்பர்கள் கமெண்ட்ஸிலே சில கேள்விகளையும் கருத்துக்களையும் பதிவிட்டிருந்தீர்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் வான்வழி தாக்குதலை கட்டுப்படுத்தக்கூடிய வான் பாதுகாப்பு அமைப்புகள் இல்லாமல், இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் போர் விமானங்களுடைய தாக்குதலை கட்டுப்படுத்தக்கூடிய எந்த ஒரு அமைப்பும் இல்லாமல் ஏன் ஹமாஸ் தரப்பினர் இந்த யுத்தத்தினை ஆரம்பித்தார்கள் என்கின்ற கேள்விகள் முன்வைக்கப்பட்டிருந்தன. இதனால் தான் தற்போது gaza விலே அதிகளவான பலஸ்தீனிய மக்கள் இனப்படுகொலை செய்யப்பட்டு வருகின்றார்கள் என்றும் சில விமர்சனங்களையும் கேள்விகளையும் எழுப்பியிருந்தார்கள். மேலும் இந்த கேள்விகளை சில நண்பர்கள் கூட உங்களிடத்தில் கேட்டிருக்கலாம். அத்தோடு இந்த கேள்விகளை முன்வைத்து சில ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பு ஆதரவு ஊடகங்களும் தவறான பிரச்சாரங்களையும் மேற்கொண்டு வருகின்றன. இந்த தவறான பிரச்சாரங்களின் மூலமாக எல்லா குற்றச்சாட்டுகளையும் பலஸ்தீனிய மக்கள் மீதும் பலஸ்தீனிய போராளிகள் மீதும் சுமத்துவதற்கான வேலை திட்டங்களும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
எனவே இது தொடர்பான சில விடயங்களை நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். முதலாவது, ஹமாஸ் தரப்பினர் அக்டோபர் ஏழாம் தேதி தாக்குதல்களை ஆரம்பித்திருக்காவிட்டாலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு gaza மீதான வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டிருக்கும். ஏனென்றால் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிற்கு முன்பே gaza வினை பல பிரதேசங்களாக பிரித்து gaza வில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய மக்களை இடம்பெயர்த்துவதற்கான எல்லா விதமான திட்டங்களையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மேற்கொண்டிருந்தது. எனவே அக்டோபர் ஏழாம் தேதி ஹமாஸ் தரப்பினர் இந்த தாக்குதலை ஆரம்பித்திருக்காவிட்டாலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் பலஸ்தீனிய மக்கள் மீதான உச்சக்கட்ட வான்வழி தாக்குதல்களை ஆரம்பித்திருக்கும். ஒட்டுமொத்த பலஸ்தீனிய மக்களையும் இனப்படுகொலை செய்வதற்கான இடம்பெயரச் செய்வதற்கான வான்வழி தாக்குதல்களை ஆரம்பித்திருக்கும். அத்தோடு இந்த யுத்தமானது அக்டோபர் ஏழாம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட யுத்தமும் அல்ல, பல தசாப்தங்களாக மேற்கொண்டு வரக்கூடிய யுத்தமாகும். பல தசாப்தங்களாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பலஸ்தீனிய மக்கள் மீதான தொடர்ச்சியான இனப்படுகொலை தாக்குதல்களை மேற்கொண்டு வந்துள்ளது. இரண்டாவது விடயம், gaza வானது முழுமையாக முற்றுகையிடப்பட்டிருக்கக்கூடிய பிரதேசமாகும். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு gaza வினுடைய வான்பரப்பு, கடல் பிரதேசம், நிலப்பிரதேசம் என மூன்று பகுதிகளினூடாகவும் முழுமையாக முற்றுகையிட்டுள்ளது. மேலும் இந்த இறுக்கமான முற்றுகைகளுக்கு மத்தியில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் போர் விமானங்களை சுட்டு வீழ்த்தக்கூடிய, இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் வான்வழி தாக்குதலை தடுக்கக்கூடிய வான் பாதுகாப்பு அமைப்புகளை ரஷ்யாவிலிருந்தும் ஈரானிலிருந்தும் gaza விற்குள்ளே கொண்டு வர முடியாது. gaza விற்குள்ளே கொண்டு வருவதற்கான எல்லா வழித்தடங்களும் முழுமையாக முற்றுகையிடப்பட்டுள்ளன. அதே நேரம் gaza விற்குள்ளேயே சிறிய வான் பாதுகாப்பு அமைப்புகளையும் பலஸ்தீனிய போராளிகள் உற்பத்தி செய்கின்றார்கள். இவற்றின் மூலமாகத்தான் ஹெலிகாப்டர்களை இலக்கு வைத்தும் தாக்குதல்களை மேற்கொள்கின்றார்கள். மூன்றாவது விடயம், இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் விமான தளங்களையும் ஓடு பாதைகளையும் அழிப்பதன் மூலமாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் போர் விமானங்களுடைய தாக்குதல்களை தடுத்துவிட முடியாது. சாதாரணமாக இருக்கக்கூடிய சிறிய ஓடு பாதைகளினூடாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் போர் விமானங்களை இயக்கலாம். அது மட்டுமல்லாமல் விமானம் தாங்கி போர் கப்பல்களில் இருந்தும் இலகுவாக போர் விமானங்களை இயக்கக்கூடியதாக உள்ளன. எனவே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் விமான ஓடு பாதைகளையும் விமான கட்டளை நிலையங்களையும் அழிப்பதன் மூலமாக ஒருபொழுதும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் வான்வழி தாக்குதல்களையும் தடுத்து நிறுத்த முடியாது. நான்காவது விடயம், இவ்வளவு சிக்கல்களுக்கு மத்தியிலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் வான்வழி தாக்குதல்களை கட்டுப்படுத்துவதற்காக, இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் வான்வழி தாக்குதல்களை குறைப்பதற்காக ஹமாஸ் தரப்பினரிடம் ஒரு திட்டம் ஒன்று இருந்தது. இந்த திட்டம் தான் அதிகளவான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பணைய கைதிகளை கைப்பற்றுவதும் அவர்களை gaza முழுவதும் தடுத்து வைப்பதும் ஆகும். இதற்கமைவாகவே பலஸ்தீனிய போராளிகள் அக்டோபர் ஏழாம் தேதி இருநூறுக்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பணைய கைதிகளை கைப்பற்றினார்கள். மேலும் இஸ்ரேலிய பணைய கைதிகளை gaza முழுவதும் தடுத்து வைத்திருந்தார்கள். gaza விலே பொதுமக்கள் வாழக்கூடிய பிரதேசங்களிலும் கட்டிடங்களிலும் வீடுகளிலும் தடுத்து வைத்திருந்தார்கள். இவ்வாறு gaza முழுவதும் இஸ்ரேலிய பணைய கைதிகளை தடுத்து வைத்திருப்பதன் மூலமாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் வான்வழி தாக்குதல்களை குறைக்க முடியும் என எதிர்பார்த்திருந்தார்கள். ஆனால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவம் அவர்களுடைய சொந்த மக்களையே பாதுகாக்க விரும்பவில்லை. இஸ்ரேலிய பணைய கைதிகளை உயிருடன் மீட்டெடுப்பதற்கு விரும்பவில்லை. இதனால் தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை இராணுவம் தொடர்ச்சியான வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றது. ஒருவேளை இஸ்ரேலிய பணைய கைதிகளை ஹமாஸ் தரப்பினர் கைப்பற்றாமல் இருந்திருந்தால் இதைவிட உக்கிரமான வான்வழி தாக்குதல்களையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மேற்கொண்டிருக்கலாம். அத்தோடு நாம் பார்வையாளர்களாக யுத்த களத்தை பார்க்கும்போது சில விடயங்களை எங்களுக்கு தெளிவாக புரிந்து கொள்ள முடியாது. யுத்த களத்தில் இருப்பவர்களுக்கு தான் எப்போதும் உண்மையான நிலைமையினை புரிந்து கொள்ள முடியும். அடுத்து இங்கிருக்கக்கூடிய மிக முக்கியமான விடயம் என்னவென்றால், இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இவ்வளவு உக்கிரமான வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டும் தரைவழியினூடாக ஊடுருவி தரைவழி தாக்குதல்களை மேற்கொண்டும் அவர்களால் எந்தவிதமான வெற்றி இலக்குகளையும் அடைந்து கொள்ள முடியவில்லை. gaza வில் இருக்கக்கூடிய ஹமாஸினையும் அவர்களால் முழுமையாக அழிக்க முடியவில்லை.
மேலும் பலஸ்தீனிய மக்களுடைய நம்பிக்கையினையும் உறுதியையும் அவர்களால் உடைக்க முடியவில்லை. எனவே நாங்கள் பார்வையாளர்களாக ஜியோனிஸ் ஆக்கிரமிப்புக்கு ஆதரவான பிரச்சாரங்களுக்குள் சிக்கிக் கொள்ளாமல் யுத்த களத்தினுடைய உண்மையான நிலைமையினை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நேற்று காலையிலிருந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவம் கான்யூனிஸ் கிழக்கு பிரதேசத்திலே தொடர்ச்சியான வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றது. மேலும் கான்யூனிஸ் கிழக்கு பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய மக்களையும் முழுமையாக மேற்கு பிரதேசத்தை நோக்கி இடம்பெயருமாறும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் குறிப்பிட்டிருந்தது. இந்த வான்வழி தாக்குதலினால் இனப்படுகொலை செய்யப்பட்ட பலஸ்தீனிய மக்களுடைய எண்ணிக்கை தற்போது நூற்றி இருபதையும் தாண்டியுள்ளது. மேலும் முன்னூறுக்கும் அதிகமான பலஸ்தீனிய மக்கள் படுகாயமும் அடைந்துள்ளார்கள். இவ்வாறு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இந்த வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டதற்கு பிறகு ஒரு சிறப்பு படையொன்றினை கான்யூனிஸ் கிழக்கு பிரதேசத்தினூடாக களமிறக்கியுள்ளது. மேலும் இந்த சிறப்பு படைக்கு பின்னால் அமெரிக்க அதிகாரிகளும் இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. எனவே இவ்வாறு இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு கான்யூனிஸ் கிழக்கு பிரதேசத்தில் இந்த சிறப்பு படைகளையும் இவர்களுக்கு உதவியாக வான் படைகளையும் களமிறக்கியுள்ளது. மேலும் இந்த சிறப்பு படைகள் கான்யூனிஸ் கிழக்கு பிரதேசத்தினூடாக ரகசியமாக ஊடுருவி கட்டிடம் ஒன்றில் இருந்த இஸ்ரேலிய பணைய கைதிகளை மீட்டெடுப்பதற்காக சென்றுள்ளார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் இந்த இஸ்ரேலிய சிறப்பு படையினர் குறித்த கட்டிடத்தை அடைந்ததும் அதிகளவான பலஸ்தீனிய போராளிகள் அவர்களை சுற்றி வளைத்து தரமான தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். ஆர்பிஜி ஏவுகணைகள் மூலமாகவும் டிபிஜி ஏவுகணைகள் மூலமாகவும் யாசின் ஏவுகணை மூலமாகவும் குறித்த சிறப்பு படையை இலக்கு வைத்து தாக்கியுள்ளார்கள். மேலும் இந்த தாக்குதலினால் சிறப்பு படையை சேர்ந்த அதிகளவான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொத்து கொத்தாக வேட்டையாடப்பட்டுள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் பலஸ்தீனிய போராளிகள் இவர்களை சுற்றி வளைத்து இந்த சிறப்பு படையினரையும் பணைய கைதிகளாக பிடிப்பதற்கு முயற்சி செய்துள்ளார்கள். இதன்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் வான் படையினர் ஹெனிபல் தாக்குதலை மேற்கொண்டுள்ளார்கள். அதாவது இஸ்ரேலிய சிறப்பு படையினரும் பணைய கைதிகளாக சிக்கிக் கொள்ளக்கூடாது என்பதற்காக வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் கட்டிடத்திற்குள்ளே இருந்த இரண்டு பணைய கைதிகளும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் சிறப்பு படைப்பிரிவினரும் மொத்தமாக அளிக்கப்பட்டுள்ளார்கள். மேலும் இந்த அறுவை சிகிச்சையிலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் படுகொலை செய்யப்பட்டிருப்பதனையும் இரண்டு இஸ்ரேலிய பணைய கைதிகள் கொல்லப்பட்டிருப்பதனையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்களே உத்தியோகபூர்வமாக வெளியிட்டுள்ளன. ஒருவேளை பலஸ்தீனிய போராளிகள் இஸ்ரேலிய பணைய கைதிகளை பொறியாகவும் பயன்படுத்தி இருக்கலாம் என்றும் இந்த பொறியிலே சிறப்பு படையினர் வசமாக சிக்கியிருப்பார்கள் என்றும் சில இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்களும் கருத்துக்களை வெளியிட்டுள்ளன. எனவே இது எவ்வாறு இருப்பினும் இரண்டு இஸ்ரேலிய பணைய கைதிகளையும் மீட்பதற்காக வருகை தந்த சிறப்பு படையினருக்கு பலஸ்தீனிய போராளிகள் சிறப்பான தரமான சம்பவங்களை நிகழ்த்தியுள்ளார்கள். அத்தோடு குறித்த சிறப்பு படையிலே இருக்கக்கூடிய சிப்பாய்கள் தொடர்பான தகவல்களையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் முழுமையாக தணிக்கை செய்துவிட்டது. அடுத்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத கோழை இராணுவம் ஜெருசலம் நேரப்படி நேற்று மாலை ஐந்து மணியளவில் தரைவழி தாக்குதல்களை கான்யூனிஸ் கிழக்கு பிரதேசத்தில் ஆரம்பித்திருப்பதாக உத்தியோகபூர்வமாக அறிவித்திருந்தது. கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்பு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத கோழை இராணுவம் கான்யூனிஸ் பிரதேசம் முழுவதும் தரைவழி தாக்குதல்களை ஆரம்பித்திருந்தது. மூன்று மாதங்களுக்கு மேலாக கான்யூனிஸ் பிரதேசத்திலே ஊடுருவி தாக்குதல்களை மேற்கொண்டதற்கு பிறகு கடந்த ஏப்ரல் மாதத்தில் தான் கான்யூனிஸ் பிரதேசத்திலிருந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு முழுமையாக வெளியேறியிருந்தது.
இந்த சந்தர்ப்பத்திலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய தலைமை அதிகாரிகள் இவ்வாறு தெரிவித்திருந்தார்கள். நாங்கள் கான்யூனிஸ் பிரதேசத்திலே மிக முக்கியமான சுரங்க வழி பாதைகளை கண்டுபிடித்தோம். மேலும் கான்யூனிஸ் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அதிகளவான சுரங்க வழி பாதைகளை முழுமையாக அழித்து விட்டோம். அது மட்டுமல்லாமல் கான்யூனிஸ் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அல்கசாமினுடைய நான்கு படை பிரிவுகளையும் நாங்கள் முழுமையாக அழித்து விட்டோம். கிட்டத்தட்ட கான்யூனிஸ் பிரதேசத்தில் மாத்திரம் நான்காயிரத்திற்கும் அதிகமான ஹமாஸ் போராளிகளை நாங்கள் முழுமையாக அழித்து விட்டோம். மேலும் இதற்கு பிறகு ஹமாஸினால் கான்யூனிஸில் எதுவுமே செய்ய முடியாது என்றும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய தலைமை அதிகாரி தெரிவித்திருந்தார். ஆனால் தற்போது கான்யூனிஸின் முழுமையான கட்டுப்பாட்டினை ஹமாஸ் தரப்பினர் எடுத்து விட்டார்கள் என்றும் அதிகளவான அல்கசாம் படை போராளிகள் கான்யூனிஸ் பிரதேசத்தில் இருக்கின்றார்கள் என்றும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் தற்போது தரைவழி தாக்குதல்களையும் ஆரம்பித்துள்ளது. இரண்டாவது முறையாக கான்யூனிஸ் பிரதேசத்திலே தரைவழி தாக்குதல்களை ஆரம்பித்துள்ளது. எனவே மூன்று மாதங்களுக்கு பிறகு மீண்டும் கான்யூனிஸ் பிரதேசத்திற்குள்ளே நுழைந்திருக்கக்கூடிய விருந்தினர்களை சாதாரணமாக வழி அனுப்பி வைத்தால் அது போதாது. இதனால் தற்போது பலஸ்தீனிய போராளிகள் இந்த விருந்தினர்களுக்கு தரமான விருந்தினை வழங்கி வருகின்றார்கள். குறித்த வரைபடத்திலே இலக்கம் ஒன்றினால் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய கான்யூனிஸின் கிழக்கு பிரதேசமான அபசன் பிரதேசத்தினூடாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் தொன்னூற்றி எட்டாவது படைப்பிரிவானது ஊடுருவல் தாக்குதல்களை ஆரம்பித்துள்ளது. இவ்வாறு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவம் கான்யூனிஸின் கிழக்கு பிரதேசத்தினூடாக ஊடுருவியதும் அதிரடியாக அல்கசாம் படையினர் களமிறங்கி தரமான தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். இதற்கமைவாக அல்கசாம் படையினர் குறித்த பிரதேசத்தினூடாக முன்னேறி வந்து கொண்டிருந்த மூன்று மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையும் ஒரு புல்டோசர் வண்டியையும் யாசின் ஏவுகணை மூலமாக அளித்துள்ளார்கள். கெரில்லா போர் முறையை பயன்படுத்தி இந்த போர் வாகனங்களை சுற்றி வளைத்து ஒன்றன் பின் ஒன்றாக அளித்துள்ளார்கள். மேலும் அதற்குள்ளே இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் வேட்டையாடப்பட்டுள்ளார்கள். இதைத் தொடர்ந்து அளிக்கப்பட்ட வேட்டையாடப்பட்ட இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை அழைத்துச் செல்வதற்காக ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனம் வருகை தந்துள்ளது. இந்த சந்தர்ப்பத்திலே ஷவாஸ் வெடிகுண்டை களமிறக்கி அந்த மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் மொத்தமாக வெடிக்கச் செய்துள்ளார்கள். அதற்குள்ளே இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் மொத்தமாக தீக்கரையாக்கப்பட்டுள்ளார்கள். அடுத்து குறித்த பிரதேசத்திலே அதிரடியாக களமிறங்கிய அல் அக்ஸா படையினர் நான்கு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை ஒன்றன் பின் ஒன்றாக அளித்துள்ளார்கள். ஆர்பிஜி ஏவுகணைகளை பயன்படுத்தியும் நஸ்ஸல் வெடிகுண்டை பயன்படுத்தியும் கெரில்லா போர் முறையின் மூலமாக இந்த நான்கு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை மொத்தமாக அளித்துள்ளார்கள். மேலும் அதனோடு வந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய் படைகளுடன் நேரடியான துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இதன்போது பல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை பூஜ்ய தூரத்தில் வேட்டையாடியுள்ளார்கள். குறைந்தது ஐந்திற்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் பூஜ்ய தூரத்தில் அழிக்கப்பட்டிருக்கலாம் என தெரிவிக்கப்படுகின்றது. அடுத்து பானி சுஹிலா பிரதேசத்திலே அதிரடியாக களமிறங்கிய முஜாஹிதீன் படையினரும் அபு அலி முஸ்தபா படையினரும் ஆர்பிஜி ஏவுகணை மூலமாக இரண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை கொத்தாக வேட்டையாடியுள்ளார்கள். மேலும் இதைத் தொடர்ந்து குறித்த பிரதேசத்திற்குள்ளே வருகை தந்த இரண்டு புல்டோசர் வண்டிகளையும் பொறி வைத்து தாக்கியுள்ளார்கள். அதற்குள்ளே இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் மொத்தமாக வெடித்து சிதறியுள்ளார்கள். அடுத்து அல் குதுஸ் படையினர் பானி சுஹிலா பிரதேசத்திலும் அபசன் பிரதேசத்திலும் நிலை கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்தும் போர்த்தாங்கி வாகனங்களை இலக்கு வைத்தும் தொடர்ச்சியான மோட்டார் குண்டு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். அடுத்து இன்று மாலை பானி சுஹிலா பிரதேசத்தினூடாக நுழைந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகளை அல் கசாம் படையினர் பொறி வைத்து தாக்கியுள்ளார்கள். ஷவாஸ் வெடிகுண்டையும் ராதியா வெடிகுண்டையும் பயன்படுத்திய இந்த பொறியை வைத்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை கொத்து கொத்தாக வேட்டையாடியுள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்திலே ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் யாசின் ஏவுகணை மூலமாக அளித்துள்ளார்கள்.
அதே போன்று தற்போதும் குறித்த பிரதேசத்தில் பலஸ்தீனிய போராளிகள் தொடர்ச்சியான விருந்துபசாரங்களை வழங்கி வருகின்றார்கள். அடுத்து ரஃபாவின் மேற்கு பிரதேசத்திலும் பலஸ்தீனிய போராளிகள் உச்சக்கட்ட தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இதற்கமைவாக தாலல் சுல்தான் மேற்கு பிரதேசத்திலே களமிறங்கிய அல்கசாம் படையினர் ஒன்றன் பின் ஒன்றாக நான்கு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை யாசின் ஏவுகணை மூலமாகவும் ஷவாஸ் வெடிகுண்டின் மூலமாகவும் தட்டி தூக்கியுள்ளார்கள். மேலும் தாலல் சுல்தான் மேற்கு பிரதேசத்திலே சுரங்க வழி பாதையொன்றில் ஒரு தரமான பொறியொன்றினை வைத்துள்ளார்கள். இதன்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் பொறியியல் துறையை சேர்ந்த விசேட படையினர் குறித்த சுரங்க வழி பாதையை அடைந்ததும் பொறியானது வெடிக்கச் செய்யப்பட்டு அவர்கள் மொத்தமாக அழிக்கப்பட்டுள்ளார்கள். இந்த தாக்குதலில் மாத்திரம் பத்திற்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் அழிக்கப்பட்டிருக்கலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. அடுத்து அல் குதுஸ் படையினர் தாலல் சுல்தான் மேற்கு பிரதேசத்தில் ஷவாஸ் வெடிகுண்டின் மூலமாக இரண்டு மெர்காவா போர் தங்கி வாகனங்களை வெடிக்கச் செய்துள்ளார்கள். அதே போன்று ஒமர் அல் காசிம் படையினர் யப்னா தெற்கு பிரதேசத்தில் ஒரு மெர்காவா போர் தாங்கி வாகனத்தையும் ஒரு ட்ரூப்ஸ் கெரியர் வாகனத்தையும் அளித்துள்ளார்கள். அதே போன்று முஜாஹிதீன் படையினர் பிரேசில் சுற்றுப்புற வட்டாரத்தில் ஒரு புல்டோசர் வண்டியையும் அளித்துள்ளார்கள். எனவே நேற்று மாலை ஆறு மணியிலிருந்து இன்று மாலை மூன்று மணி வரையில் கிடைக்கப்பெற்ற தகவல்களுக்கு அமைவாக பதினெட்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களும் நான்கு புல்டோசர் வண்டிகளும் ஒரு ட்ரூப்ஸ் கெரியர் வாகனமும் அளிக்கப்பட்டுள்ளன. மேலும் ஐம்பதுக்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களுடைய ஆன்மாக்கள் வேட்டையாடப்பட்டுள்ளன. முப்பதிற்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் படுகாயம் அடைந்துள்ளார்கள். அத்தோடு அடுத்த காணொலியினை நாளை காலை ஒன்பது மணி அளவில் பதிவிடுகின்றேன். தொடர்ந்தும் என்னுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.